நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்கள் பிஸ்னஸ் ஆமை வேகத்தில் போயிட்டு இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ சரியான வீடியோ தான். ஹாய், என்னோட நேம் இன்ஜினியர் சத்யன். நான் வந்து பார்த்தீங்கன்னா CNIயில் கடந்த 3 வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கேன். CNI construction network of India, இது வந்து ஒரு பரிந்துரை வர்த்தகம். உங்கள் பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு 60 பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா கேட்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எஸ், அது CNI பண்ணிட்டு இருக்கு. என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு குழுவில் இருப்பீங்க. உங்கள் குழுவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெலவெண்ட்டாக இருக்கிற 50 பேர் 60 பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு எடுத்து போகிறதுக்கான அனைத்து விதமான வசதிகளும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த CNIயில் நீங்கள் சேரும் பட்சத்தில் வேறு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சந்தோஷமாக இருக்கும்ல. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிஸ்னஸ் அடுத்த லெவல் கொண்டு போகலாம். உங்கள் பிஸ்னஸை சரிவர குவாலிட்டியாக முடிக்கிறதுக்கான டீம் இங்கேருந்து எடுக்கலாம். உங்கள் பிஸ்னஸ் அடுத்த லெவல் கொண்டு போன ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் டீமை நீங்கள் ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்கள் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணலாம், லீடர்ஷிப் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் கிரியேட் ஆகும். அதன் மூலமாக இந்த சொசைட்டியில் நீங்கள் வந்து ஒரு பெரிய லெவல், அடுத்த லெவலில் நீங்கள் ஒரு பிஸ்னஸை கொண்டு போகிறதுக்கான அனைத்து விதமான வசதிகளையும் இந்த CNI ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு. இல்லை, 7 ப்ராஜெக்ட் இங்கேருந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். அந்த 7 ப்ராஜெக்ட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஆர்கிடெக்ட் எனக்கு கொடுத்தாங்க. ஆர்கிடெக்ட்ன்றது chief of the construction network. So அவங்க ஒரு டிசைனை எக்ஸிக்யூட் பண்ணி நமக்கு அந்த கான்ட்ராக்டிங் முடிச்சு கொடுத்தாங்க. அதன் மூலமாக நான் இங்கேயும் 7 ப்ராஜெக்ட்டுக்கு மேலே எடுத்து என்னோட கம்பெனியை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி மேஜிக் உங்களுக்கும் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், CNIல ஜாயின் பண்ணுங்கள்.